Vellore Institute of Technology, 450 MOU with industry leaders, 1.25 lakhs alumni working in 89 countries, over 200 clubs, semester abroad program and many more.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
டெல்லி மதுபான ஊழல் வழக்கில் அம்மாநில முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலை அமலாக்கத்துறை கைது செய்தது. 28ஆம் தேதி வரை அவரை கஸ்டடியில் விசாரிக்க அமலாக்கத்துறைக்கு டெல்லி கோர்ட் அனுமதி வழங்கியது. ஏற்கனவே டெல்லி திகார் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் பிரபல மோசடி மன்னன் சுகேஷ் சந்திரசேகர் கெஜ்ரிவாலை திகார் சிறைக்கு வரவேற்பதாக கூறியுள்ளார். உண்மை ஜெயித்து விட்டது. உங்களை திகார் ஜெயிலுக்கு வரவேற்கிறேன். நீங்க செய்த எல்லா ஊழலையும் அம்பலப்படுத்துவேன். உங்களுக்கு எதிரான எல்லா ஆதாரத்தையும் விசாரணை அமைப்பிடம் கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு எதிராக அப்ரூவர் ஆவேன் என்றும் சுகேஷ் கூறியுள்ளார்.
सुकेश, कुछ कहना चाह रहे थे आप?
Truth has prevailed. I welcome him to the Tihar Club.
If you want to say something on Kejriwal, K. Kavitha.
I will expose him. I will become an approver. I will make sure he's brought to task.
Will you become an approver?
Yes, I will be an approver against Kejriwal and his team.
மதுபான ஊழல் வழக்கில் தெலங்கானா முன்னாள் முதல்வர் சந்திரசேகர ராவின் மகள் கவிதா சில நாட்களுக்கு முன்பு கைது செய்யப்பட்டார். அவரை வரவேற்றும் சுகேஷ் கடிதம் எழுதியிருந்தார். அக்கா, welcome to Tihar jail. நீங்க நடத்தின எல்லா நாடகமும் அம்பலமாகிவிட்டது. உண்மை வென்று விட்டது. கர்மா உங்க பக்கம் திரும்பியிருக்கு என்று கூறியிருந்தார். அப்போதே கெஜ்ரிவாலையும் சுட்டிக்காட்டியிருந்தார். உங்களின் கூட்டாளியும் ஊழலின் ராஜாவுமான கெஜ்ரிவாலும் பெரிய அளவில் அம்பலப்படுத்தப்படுவார் என்று சுகேஷ் சொல்லியிருந்தார். இரட்டை இலை சின்னம் பெற லஞ்சம் கொடுத்த புகாரில் சுகேஷ் கைது செய்யப்பட்டார். பின்னர் சிறையில் இருந்தே தொழிலதிபர் மனைவியிடம் 200 கோடி ரூபாய் மோசடி செய்தார். அந்த வழக்கில்தான் திகார் ஜெயிலில் இருக்கிறார்.